இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன் நம்மில் அநேகருக்கு ஒரு கேள்வி தோன்றியிருக்கும். ஏன் தேவனுக்கு சக்தி இல்லையா? அவர் நம்மை சும்மா ரட்சிக்க முடியாம ஏன் மனிதனா பிறக்கணும்? ஏன் சிலுவையில் மரிக்கணும்? ஏன் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார்? அவர் இதையெல்லாம் செய்யாமலே இருந்திருக்கலாமே. அவர் எதுக்காக இவ்வளோ விஷயம் பண்ணணும்? உண்மையை சொல்லணும்னா அது தேவனுக்கு முடியாத விஷயமே இல்லை. அவரோட ஒரு வார்த்தை சொல்லாலே இந்த உலகம் உருவாயிடுச்சு. அப்படி இருக்க ஒரு சின்ன வார்த்தை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி விட்டுருக்கலாமே. ஆனா அவர் ஏன் அப்படி பண்ணல தெரியுமா? இதற்கான பதில் அன்புதான். அவர் நம் ஒவ்வொருவரையும் நேசிச்சதுனால தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியும் அன்பும் உள்ள தேவன். தேவன் நீதிமானா இருக்கணும்னா பாவத்துக்கான தண்டனை தேவை. அன்பால் அந்த தண்டனையை நமக்காக அவரே ஏற்றுக்கொண்டார். அவர் வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே வாசம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்து நம் மத்தியில் வாழ, நம் வாழ்க்கை பூரணமா அறிய பாவமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனா நம்மை நீதிமான்களாக மாற்றுவதற்காக அவர் பாவமாய் எண்ணினார். நம்மால முடியாத ஒரு பாவமில்லாத தூய வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனால் எந்த சுகமும் இல்லாமல் தாழ்மையாய் வந்து துன்பமும் பாடுகளும் அனுபவித்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரித்தார். அவர் நம்மை பாவத்திலிருந்து ரட்சிப்பதற்காக நாம் செய்த பாவங்களுக்கான தண்டனையை தன்மேலே ஏற்றுக்கொண்டார். இதுதான் தேவனோட அன்பு. இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தது பெரிய விஷயம்தான். ஆனா மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது அதை விட பெரிய விஷயம் தானே. மரணத்தையும் தாண்டி யாராலும் வர முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து மரணத்தையும் பாவத்தையும் ஜெயித்தார். அவர் சொன்னது போலவே உயிர்த்தெழுந்து உண்மைன்னு நிரூபிச்சார். அவர் உயிரோடு எழுந்ததால் தான் நம் வாழ்க்கைக்கும் மரணத்திற்கு பிறகும் அர்த்தம் இருக்கு. இதுதான் நம் பாவம் மன்னிக்கப்பட்டதற்காகவும் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதற்காகவுமான உறுதி. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வராம இருந்திருந்தா நாமே தான் அவர் இல்லாம ரட்சிக்க முடியாத அளவுக்கு தொலைஞ்சு போனவங்க. அவர் இல்லாம ரட்சிப்பு சாத்தியமே இல்லை. அவர் சிலுவையில் மரிக்காம இருந்திருந்தா நம் பாவம் இன்னும் நம்ம மேலதான் இருந்திருக்கும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழாமல் இருந்திருந்தா நம்முடைய விசுவாசம் வீணாகி இன்னும் நம் பாவங்களிலே இருந்திருப்போம். இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தது நம் வாழ்க்கையை மீட்டு ரட்சிப்பதற்காக. அவர் பாடுகள் அனுபவித்து சிலுவையில் மரித்தது நம்முடைய பாவங்களுக்காக. 3 நாட்களுக்கு பிறகு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தது நமக்கு புதிய ஜீவன் கொடுப்பதற்காக. இயேசு கிறிஸ்து ஒருவரே இன்றும் என்றும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கும் தேவன். இதுதான் ரட்சிப்பு, இதுதான் விசுவாசம், இதுதான் சுவிசேஷம். இதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் புதிய வாழ்க்கையும் நித்திய ஜீவனும் உண்டு.